தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் கடந்த 2011 சட்டமன்ற தேர்தலிலிருந்து, நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தலிலிருந்து தமிழர், தமிழர் அல்லாதோர் என்கின்ற ஒரு வெறுப்பரசியலை பண்ணிக்கொண்டு தமிழ்நாட்டினுடைய அமைதிக்கும் தமிழ்நாட்டினுடைய மக்களினுடைய நலனுக்கும் தமிழருக்கு விரோதமான செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார். அவர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களை அவராகவே எந்த விதமான ஆதாரம் இல்லாமல் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக சட்ட விரோதமாக பேசிக்கொண்டு வருகிறார். எனவே நாம் தமிழர் சீமான் கட்சியை தேர்தல் ஆணையம் உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். சீமான் இத்தகைய செயல்களில் இனிமேல் பேசினால் அவர் மீது கடுமையான நடவடிக்கை தமிழக அரசு எடுக்க வேண்டும். இல்லை என்றால் தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு மிகவும் சீர்கெட்டு போய்விடும். கடந்த 8ஆம் தேதி கடலூரில் பேசிய சீமான் தந்தை பெரியார் அவர்களை குறித்து உண்மைக்கு புறம்பான ஒரு செய்தியை ஊடகத்தின் மூலமாக வெளியிட்டார். அது மிகவும் கண்டிக்கத்தக்கது. பெரியாரை மறுவாசிப்பு செய்கிறோம் என்ற பெயரில் அவரை கன்னடர் என்றும் கன்னடர்களுக்கு அவர் சாதகமாக இருந்துவிட்டார் என்றும் ஒரு அவதூறை பறிப்பு தமிழர்களுடைய சமூக நீதிக்கும் தமிழர்களுடைய முன்னேற்றத்திற்கும் தமிழர்களுடைய தன்மானத்திற்கும் சுயமரியாதைத்திற்கும் புத்தர் வழியில் அம்பேத்கருடைய தலைமை ஏற்றுக்கொண்டு செயல்பட்டிருக்கக்கூடிய தந்தை பெரியார் அவர்களுடைய ஆளுமையை பற்றி சீமானுக்கு பேசுவதற்கு எந்த தகுதியும் கிடையாது. இனி சீமான் தன்னுடைய எல்லைக்குள் இருக்க வேண்டும். இல்லையென்றால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சீமான் எங்கும் நடமாட முடியாது. சீமான் உட்பட அந்த கட்சியினர் சட்டவிரோத நடவடிக்கைகள் அவர்கள் மீண்டும் ஈடுபடுகின்ற பொழுது எப்படி தனி ஈழத்துக்காக நாம் ஏற்கனவே 2 லட்சம் பேர் தியாகம் செய்து கொண்டு தமிழ்நாட்டையும் பிரிக்கக்கூடிய சூழ்நிலையை சீமான் பேச்சு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இதை உள்துறை அமைச்சகம் கண்காணித்து அந்த பயங்கரவாத அமைப்பை உடனடியாக தடை செய்ய வேண்டும் என்று இந்திய கணசங்க கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஜெய் பீம், ஜெய் பாரத், ஜெய் புத்தா. அனைவருக்கும் தமிழர் புத்தாண்டு பொங்கல் வாழ்த்துக்கள்.